அதை மட்டும் பண்ணிட்டு அவ்வளோதான். அதனால இது பண்ணதெல்லாம் இல்லை. I was there with him till the last moment of until his father's day was இது. But somewhere he found his solace சொல்லுவோம், லைக் you know அந்த இது through delivering that work that day. அதுதானே தவிர மற்றபடி அதில் வேற எந்த விதமான இதுவும் இல்லை சார்.
சார் நீங்கள் சிம்பு ரசிகரா சார்? இல்லை சிம்பு ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா நீங்கள் பேசுகிற விஷயம் எல்லாமே அவர் அப்படியே இமிடேட் பண்ணுற மாதிரியே இருக்குது.
நான் பேசுறது இமிடேட் பண்ற மாதிரி
ஆமாம்.
சார், அவரு சிம்புவோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் அவரு.
அப்படி
Kural TV staff.
Kural TV owner அவரு.
சார். ஆனால் ஒன்று சொல்லியிருக்காங்க சார், நீங்களும் சிம்பு சாரும் படம் பண்ணால் ஏழாம் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. மேபி அது நீங்கள் சொல்றதுனால அது நான் ஒரு நல்ல காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறேன் sir.
Mic mic mister Bala, mic இருக்கு, கேட்டா வந்துடும்.
மைக் வரல. மைக் கேட்டுக்கலாம் வந்துடுறேன்.
கேட்டா வந்துடும்.
அன்னைக்கு நான் கேட்டுறேன். இதில் நிறைய டேரக்டர்களை யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஹீரோயினும் ரெண்டு பேர் ஆக்சுவலாக வந்து புன்னகை அரசி வேறு இருக்காங்க. இந்த மேடையில் சின்ன படங்கள் தான் வரமாட்டாங்கன்னு ஒரு பெரிய குறை இருக்கும். இந்த மேடையில் அவங்க யாருமே காணோம். ஒருவேளை ஆடியோ லான்ச் வந்து பிரதீப்ன்றதால பெருசாக
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
யோசிச்சு வச்சிருக்கீங்களா ஆடியோ லான்ச் பண்ணலான்ட்டு?
இது ஆடியோ லான்ச் இல்ல, இது வந்து ஆடியோ லான்ச் 5 மணிக்கு ஆயிடுச்சு.
ட்ரைலர்
இது வந்து கோட்டுக்கு வந்து அர்ச்சனாவும் வெங்கட் பிரபு எப்படி மீட் பண்ணாங்களோ, ஃபர்ஸ்ட் பத்திரிகையாளர்களை இவங்க 3 பேர் மீட் பண்ணிட்டு வர 13ஆம் தேதி ஈவினிங் ஐடிசில எல்லா ஆர்டிஸ்டோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் இருக்கு. அதுல எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் நம்ம மீட் பண்ணலாம். இது வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மாதிரி ப்ரீ ரிலீஸ் பிரஸ் மீட் இது, அவ்வளவுதான்.
மேடம், ஆக்சுவலாக பிரதீப்னு எழுதிட்டு உங்ககிட்ட கதை சொல்லணுமா, இல்லை கதையை எழுதிட்டு பிரதீப் தான் ஓகே அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன்னா பிரதீப்னா உடனே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க. இல்லை கதை எந்த ஹீரோ சூஸ் பண்ணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களா?
பிரதீப்னா எப்பவுமே ஏஜிஎஸ் ஒரு டோர் ஓப்பன் தான், அந்த டவுட்டே கிடையாது. அண்ட் நல்ல கதைகளுக்கும் எப்பவுமே இதுதான். பட் பிரதீப் அப்படி வரல, நாங்க ஒர்க் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
உங்களுக்காக ரெண்டு பேருக்காக ஒரே ஒரு பதில் நான் சொல்லிக்கிட்டுமா, கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கேன் சார். பிரதீப்ன்ற ஒரு என்னோட ஃப்ரெண்டு நான் பார்த்துருக்கேன், அவன் எவ்வளோ ஆக்டரா எவ்வளோ காம்பவுண்ட் ஏறி இறங்கியிருக்கான், என்னென்ன சொன்னாங்கன்றதெல்லாம் இது அது இங்கே சொல்ல வேணாம். அவர் போய் ஹீரோவா ஏறி இறங்கும்போது, ஆனால் அப்போவே ஏஜிஎஸ்ல வந்து கதவு திறந்து படம் பண்ணவங்க சார். அவனை வச்சு 100 கோடி படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க சார். அப்போ ஆப்வியஸா அதுதானே சார். அவங்க பிரதீப் யாருன்னு இல்லாத போதே ஏஜிஎஸ் தானே பண்ணாங்க. பெரிய பெரிய ஹீரோஸோட பண்ணும் போதும் they did it for Pradeep at that point of time. அப்போ அதுதானே sir. I think that's where ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்றது it is not about doing great films, big films alone. It is about finding new talents. They found Pradeep. So
இல்லை இல்லை, அது எதுக்காக கேட்கணும்னா நிறைய பேர் ஸ்டோரி வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. ஒருவேளை பிரதீப்னு சொன்னால் கதவு திறக்குமோ என்னவோ அசிஸ்டன்ட் டேரக்டருங்களுக்கு, அதனால தான் கேட்கறேன்.
இல்ல, நல்ல கதையா இருந்தா ஃபர்ஸ்ட் இருக்கணும். I think அது ரொம்ப முக்கியம். கதை நல்லா இருந்தாதான் எல்லாருக்கும் அது ஃபவுண்டேஷன் அது ஒரு படத்துக்கு.
டைரக்டர் சார், உங்களோட முதல் படத்துலையும் 2 ஹீரோயின், இதுலேயும் 2 ஹீரோயின், அடுத்த படத்துலையும் 2 ஹீரோயின் தானே ஒரு ஹீரோயின் தான். இது என்ன மாதிரி formula?
Ashok sir, Ashok.
சார் ஹீரோயினா சார்?
இங்க இங்க.
ஹீரோயின் அப்படின்ட்டு இல்லை சார், கதைக்கு என்ன தேவைப்படுதோ சார். இப்போ இது டைம் பீரியட்ஸ் வேற வேற இருக்கிறதுனால நம்ம லைஃப்லேயே நிறைய பேரை கிராஸ் பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரியான இதுதான். இப்போ நீங்கள் ஓமே கடலையில பார்த்தீங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின்ற கான்செப்ட்லலாம் வந்து எனக்கு உடன்.